வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் வந்து Manjari விஷயத்தில் Tharshika கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் Tharshika வந்து முழிக்கிறாங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மஞ்சரிக்கு என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, Manjari வந்து எனக்கு பால் பிடிக்காது, அதனால என்னோட பாலை வந்து தனியாக கொடுத்துருங்க, நான் தயிராவது ஊற்றி டெய்லியும் வச்சு சாப்பிட்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு கேப்டனோட பதில் என்ன அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் வந்து கேட்டதுக்கு கேப்டன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பங்கு அவங்களுக்கு கொடுத்துருங்க, நீங்கள் வச்சு இன்னொரு நாள் வந்து கேட்காதீங்க. Which means இப்போ மஞ்சரிக்கு வந்து பால் வேணாம் அப்படின்னா அவங்களுக்கான பாலை வந்து பஞ்சரிக்கிட்டே கொடுத்துருங்க. ஸோ நீங்கள் வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. Which means okay, காலையில் கொடுக்கலையா ஈவினிங் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஈவினிங் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் சேர்த்து கொடுங்க அப்படின்ற மாதிரி பண்ணிக்காதீங்க அப்படின்ற மாதிரி கேப்டன் சொன்னதா விஜய் சேதுபதி சார்கிட்ட சொல்கிறாரு. பட் விஜய் சேதுபதி சார் வந்து Manjari எடுத்து கே எழுந்து கேட்குறாங்க, உங்களுக்கு அப்படி தான் வந்து பதில் கொடுக்கப்பட்டதா, தீர்வு கொடுக்கப்பட்டதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு கிச்சன் இன்சார்ஜ் வந்து எனக்கு அப்படி சொல்லலை, நோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க, கொடுக்க முடியாது அப்படின்றத சொன்னாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி சார்ட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கு லைக் Tharshika என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிச்சன் டீம்கிட்டலாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்போ வந்து அவங்கள ரேஷன் அவங்களோட ரேஷன் வந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் நீங்களே வந்து ரவா லட்டு வந்து செய்கிறீங்க, அது எந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்ட உடனே அவங்க வந்து பதில் தெரியாமல் வந்து முழிக்கிறாங்க. ஸோ அது வந்து கரெக்ட் தானே. ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கான ரேஷனை வந்து கொடுத்துருங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், அது செகண்டரி. பட் நீங்கள் வந்து அந்த மாதிரி கொடுக்காம மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரே ரவாவை வச்சு ரவா லட்டு செய்கிறீங்களா, அது கரெக்டாக அப்படின்ற மாதிரி கேட்டோடனே அவங்களால பதில் சொல்ல முடியல. ஸோ இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா Manjari கேட்டாங்க அப்படின்றதுக்கு தான் காரணமா இல்லை வேற ஏதாவது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை இன்னும் அடுத்த லெவலில் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். பட் Tharshika பண்ணது ரைட்டா தப்பான்றதை மறக்காம இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. யார் கரெக்ட், லைக் மஞ்சரியா தர்ஷிகாவா அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ that இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.